ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் மனரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று காலை ஆலயத்தில் 10 மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. முடிந்தவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். வேதத்திலிருந்து சில வசனங்களை தியானிக்கிறதுக்கு முன்பதாக pastor அவர்கள் நீங்கள் எல்லாரும் ஜெபித்து வருகிறீர்கள், அதற்காக மிகவும் நன்றி சொல்கிறேன். நேற்றைய தினத்தில், அதாவது புதன்கிழமை இரவு திடீரென்று அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டபடினாலேயும், அதே போல சுவாச குழாய்களில் மூச்சு திணறல் ஏற்பட்டபடினாலும் அவர்களை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காண்பிக்க போனோம். அவர்கள் உடனடியாக ஐசியூவில் அவர்களை சேர்த்து 2 நாள் ஐசியூவில் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களை வேறொரு வார்டுக்கு மாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் சுகம் பெற்று திரும்ப நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை தந்திருக்கிறார் என்று நிச்சயமாய் நம்புகிறேன். இடையிடையிலே ஏற்படுகிற இந்த பலவீனங்களிலிருந்து அவர்களுக்கு கர்த்தர் பூரண விடுதலை தரும்படி நீங்கள் அனைவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு 119ஆம் சங்கீதத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். 119ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனத்தை வாசித்தீர்களானால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வசனம் எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த சங்கீதம் முழுவதிலும் நான் காண முடியும். அதில் விசேஷமாய் 6 வசனங்களை நான் அடிக்கடி சபையில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கும் அந்த 6 வசனங்களை நான் சொல்ல போகிறேன். இந்த கர்த்தருடைய வசனங்களின்படி வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லவில்லை. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற அவர்களுக்கு இன்னொரு பெயர் உத்தம மார்க்கத்தார். கர்த்தருடைய வேதத்தின்படி நாம் நடந்தால் தேவன் நமக்கு வேதத்தில் தந்திருக்கிறதான பெயர் உத்தம மார்க்கத்தார். இதில் 6 வசனங்கள் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 9ஆம் வசனத்தில் வாலிபன், அதாவது இந்த வசனங்கள் எல்லாருக்கும் உரியவைகள். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. இந்த வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிற ஒரு மனுஷனுக்கு வேற சுத்தமாக்கத்தக்கதான கருவிகள் எதுவும் தேவையில்லை. வசனமே அவனை சுத்தமாக்கும். ரெண்டாவதாக 11ஆம் வசனத்துல, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். என்னுடைய இருதயத்தில் உம்முடைய வசனம் தங்கி இருக்குமே ஆனால் நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அதிலே கடந்து வரும்போது 54ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நான் பரதேசியாய் தங்கும் வீட்டில். தேவனாகிய கர்த்தர் நம்மை பரதேசிகளாய் தான் அழைத்திருக்கிறார். இந்த உலகம் நமக்கு சொந்தமல்ல. என்ன அழகா சொல்லிருக்கும், நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்கள். They are the songs of my life. Your word are the songs where I am a pilgrim. மாத்திரமல்ல, 72ஆம் வாக்கியத்திற்கு வரும்போது, அநேகமாயிரம் பொன்வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். நாம் வேதத்தை குறித்து எவ்விதமாய் நினைக்கிறோம்? இந்த வேதம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறது?
அது அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும், அலங்காரப்படுத்திக் கொள்கிற பொன்னும் வெள்ளியும் உங்களுக்கு அலங்காரம் அல்ல, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். 105ஆம் வசனத்தில் சொல்லும்போது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். நான் நடக்கிற வழி குறுகலா இருந்தாலும் பெரிதா இருந்தாலும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாய் நான் ரொம்ப விரும்பி வாசிக்கிற ஒரு வேத வசனம் 165ஆம் வசனம். அங்கே என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள். இப்பொழுது இந்த வசனங்கள் என்னவெல்லாம் செய்கிறது என்று சொன்னேன். அந்த வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இந்த நாள் முழுவதும் இடறல் இல்லாத ஒரு சமாதானத்தை தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய வசனம் எவ்வளவு இனிமையானதுன்னு சொல்லி ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் வாசிக்கிறோம். ஆனால் இந்த 119ஆம் சங்கீதத்தில் இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகள் எங்கள் உள்ளங்களை ஆட்கொள்ளவும் இடரல் இல்லாத ஒரு சமாதானத்துக்குள்ளே நடக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், கர்த்தருடைய வசனத்தை போல நம்மை சுத்தப்படுத்துகிற, தைரியப்படுத்துகிற, அலங்காரமாயிருக்கிற, பாடலாயிருக்கிற, சமாதானத்தை தருகிற வேறொன்றும் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. உறுதியாய் பற்றிக் கொள்வோம், உன்னத ராஜ்யத்தை நோக்கி கடந்து செல்வோம். God bless you abundantly again and again and again and again. Amen.